நாளைக்கு ஒரு தலைமை இருந்தால்தான், ஒரு வழிகாட்டுதல் இருந்தால்தான் அது சரியாக பயணிக்க முடியும். எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறாங்க, தன்னுடைய குருவை மிஞ்சின சிஷ்யன் ஆகக்கூடாது, நம்ம வந்து சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்கிறாங்க. நம்ம வந்து பிவி ராமனை விட பெரிய ஆளாக வர முடியும். ஏன் பராசரரை விட, பிருகு முனிவரை விட நாம் பெருசாக முடியும். உலகம் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்திருக்குது. உங்களை ஏன் நீங்க சிறுமைப்படுத்திக்கிறீங்க? இந்த விதிமதி கதியின் நோக்கம், நீங்கள் எந்த உயரத்திற்கு வேணுமானாலும் போக முடியும். நீங்க ஒரு சராசரி மனுஷனா பிறந்து வாழ்ந்து ஒரு குடும்பத்துல அப்படியே போயிடணும்னு நினைக்காதீங்க. காலம் கடந்து 1000 வருடங்கள் கலந்து உங்களுடைய பெயர் நிற்கிறதுக்கு உங்களால செய்ய முடியும். 1000 வருஷம் கழிச்சு உங்க பேர் இன்னைக்கு பராசரரை சொல்ற மாதிரி, பிருகு முனிவரை சொல்ற மாதிரி, ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை உங்களாலையும் அடைய முடியும். அதற்கான ஆத்ம பலம், அந்த கதி என்று சொல்கிறேனே, அந்த ஆத்ம பலம் உயிரோடு இருந்தாலும் அருவமாக இருந்தாலும் நீங்க கட்டுப்படுத்தணும். அப்ப நீங்க அருவமா இருந்தா எப்படி கட்டுப்படுவீங்க? பிசிக்கல் உடம்பு இல்லை அப்படின்னா அருவமாக இருந்து நீங்க எப்படி கட்டுப்படுத்தணும்னா, இதை மாதிரி ஒரு சேரிட்டிஸ் இருந்துச்சுன்னா அந்த சேரிட்டிஸை அருவமாக இருந்தும் நீங்க கட்டுப்படுத்த முடியும் காலம் காலமாக. நமக்கு பிசிக்கல் உடம்பு இல்லாட்டினாலும் நம்ம வந்து இந்த அறக்கட்டளைகளை வந்து நம்ம வந்து அருவமாக இருந்து செய்ய முடியும். அப்ப அதை செய்யணும்னாலும் நம்மளுதுன்னு ஒரு ஃபீல் இருக்கணும்ல. இப்ப ரூபின்னு ஒரு இந்த பிரபுதேவா படம் ஒன்று பார்த்துருப்பீங்க, பேய் படம் வந்து தமன்னா நடிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ஹீரோயின் ஆகணும்னு ஆசை, ஹீரோயின் ஆக முடியாது, சூசைட் பண்ணி செத்துருப்பாங்க. இந்த பொண்ணு அந்த ஃப்ளாட்ல வந்து தங்கும் பொழுது அந்த ரூபியோட ஆவி அவ மேல வந்து அவளுடைய ஆசையை வந்து அந்த ஹீரோயின் ஆகணுன்றதை நிறைவேற்றி கொள்கிற மாதிரி நாம் காலம் கடந்து வாழணும்னா இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளைகளுக்கு போகணும். இப்போ எம்ஜிஆர் இன்னும் உயிரோட வாழ்றாருன்னா நீங்க நம்புவீங்களா? அஇஅதிமுகன்ற ஒரு கட்சியில அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார். அது அவர் உருவாக்குனது இல்லையா? சாகிற வரைக்கும் அவர் அதுக்காக செய்வார். அப்ப இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற ஃபவுண்டேஷன்ஸ்னா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ரோமன் கேத்தலிக் சர்ச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு பெரிய ஃபவுண்டேஷன். ஆனால் அதில் நிறைய மிஷனரிஸ் இருக்கு, நிறைய ஒவ்வொரு செயின்ட் பேர்லையும் நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு, சரியா? John, Saint John, Saint Peter, Mother Teresa, அது மாதிரி ஒவ்வொரு புனிதரும் அவங்களுடைய அறக்கட்டளையை அவங்க பேர்ல இருக்கிற அந்த விஷயத்தை காலங்காலமாக காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமா லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. ஸோ இந்த அறக்கட்டளையின் நேம் என்னன்னா, நான் 1000 வருடங்கள் கடந்தாலும் இந்த ஜோதிடத்திற்கு என்னால் ஆன பணிகளை செய்ய விரும்புகிறேன். அதற்கான ஒரு முயற்சியாக இந்த அறக்கட்டளையை என்னுடைய பெயரில் ஆரம்பிக்க நினைக்கிறேன். சுயநலம் தான், நான் வாழணும். எனக்கு இந்த பூமியை விட்டு போக பிடிக்கல அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையில இருக்கணும் இல்லையா என்னுடைய பெயர். நான் வந்து எனக்கு மோட்சத்துக்கு போவேனான்னு தெரியல, நரகத்துக்கு போவேனான்னு தெரியல, நான் எப்படி இருப்பேன்னு தெரியல. சப்போஸ் நான் இங்கே சுத்திக்கிட்டே இருந்தேன்னா நான் எங்க சுத்துறது? எனக்கு ஒரு இடம் வேணும்ல.
அது இந்த அறக்கட்டளை இருந்துச்சுன்னா நான் இது என்னோட இடம்னு சொல்லி நான் இருந்துப்பேன். இது வந்து நார்மல் மனிதர்கள் யோசிக்கிற முடியாது. கொஞ்சம் நம்ம அட்வான்ஸ்டாக யோசிக்கும் பொழுது நம்ம யோசிக்கிறோம், இது நடக்குமா நடக்காதா அப்படின்றது வேற. இது என்னை இழுக்கிறது எல்லாமே வந்து பிரபஞ்சம் என்னை வந்து இதை செய்ய சொல்லுது, அதை நான் செய்கிறேன், நான் ஒரு கருவியாக செய்கிறேன். அந்த வகையிலே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்றது வந்து நான் ஒரு ஒரு வருடமாக எழுதிட்டு இருக்கிறேன், என்னால் வந்து முடிக்க முடியல. இது ஒரு முற்று பெறாத காரணியாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து 1000 கோடி 2000 கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. நான் தனி ஒரு மனிதனால் இதை என்னால் இழுக்க முடியல. இப்போ இதுக்கு எனக்கு ஃபண்டிங் தேவைப்படுது. பெரும் முதலாளிகள், பெரும் தொழிலதிபர்கள், அரசு, NGOs, இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபண்ட் இருந்தால் தான் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வாங்கி லட்சக்கணக்கான டேட்டா தரவுகளை ஸ்டோர் பண்ணி அதை பார்ஸ் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு அறிவுபூர்வமாக ஜோதிடத்தை கொண்டு போக முடியும். அந்த டேட்டா சென்டர் வைக்கிறதுக்கு காஸ்ட் ஆகும் இல்லையா? அந்த டேட்டா சென்டரில் தரவுகளை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு கூகுள் எப்படி இயங்குதோ அப்படி இயங்கணும். இப்போ கூகுளோட டேட்டா சென்டர் எப்படி இருக்குதோ அது மாதிரி டேட்டா சென்டர் இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கு நம்ம அஸ்ட்ராலஜியை சயின்டிஃபிக்காக டேட்டா ட்ரிவனாக கொண்டு போக முடியும், அனாலிட்டிக்கல் ஸ்டூலாக. அதை யாரும் இங்கே செய்யலை, அதை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். அதுதான் இதோட நோக்கம், சரியா? அதை தான் Guru Bakkianathan astrology research foundation செய்யும். டேட்டா சென்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு அஸ்ட்ராலஜி பார்க். இப்போ இந்த சன்னிதானத்தோட இடம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த காம்பவுண்டு, இந்த மாதிரி ஒரு காம்பவுண்டு மாதிரி, இதெல்லாம் லாங் டைம் விஷன். இந்த மாதிரி ஒரு காம்பவுண்டில் ஒரு ரம்மியமான இடத்துல வாங்கி அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு ராசி மண்டலத்துக்கும் அதனுடைய அதிர்வலைகளை குவித்து அந்த இடத்துல போய் இருந்தாலே அந்த பிரச்சனைகளுக்கான அந்த கிரகத்தின் அந்த நட்சத்திரத்தின் ஆதிபத்தியத்திற்கான பிரச்சனையை கூட்டவோ குறைக்கவோ முடியணும். அதாவது எல்லா பிரச்சனைகளும் ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருக்குது. ஒரு கிரகம் ஒன்று இன்க்ரீஸ் ஆகணும், இல்லை குறையணும். அதாவது ஒன்று வெல்டிங் மாதிரி தான், ஒன்று வெட்டணும் இல்லைன்னா ஒட்டணும். அது அந்த கிரகத்தோட ஃப்ரீக்குவென்சியை கூட்டணும் குறைக்கணும். அப்போ அந்த கிரகத்தோட நமக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும், டயக்னஸ் பண்ணணும். டயக்னஸ் பண்ணிட்டு செவ்வாயை குறைக்கணும். அப்போ செவ்வாயை குறைக்கிறதுக்கு இந்த இடத்துல போயிரு, இந்த மாதிரி நவதானியங்களை சாப்பிடு, இந்த கலர் ரூம்ல இரு, இந்த மாதிரி உடைகளை உடுத்து, இந்த மாதிரி தீர்த்தங்களை குடி, இந்த மாதிரி பானங்களை குடி. It's a in-house program. செவ்வாயை குறைக்கணும்னா இவ்வளோ என்னென்னலாம் செவ்வாயை குறைக்கிறதுக்கு உணவு வகையிலையோ நிற வகையிலையோ உலோகங்களோ மெட்டீரியல்ஸோ தாவரமோ அந்த அட்மாஸ்பியரில் இருந்தால் இது குறைதான் நான் பார்க்க ஆசைப்படுறேன், ஆராய்ச்சி செய்ய ஆசைப்படுறேன். இன்னும் ஒன்று கூட்டணுமா, அப்போ இந்த அட்மாஸ்பியரில் போயிரு, 10 நாள் இன்ஹவுஸ் ப்ரோக்ராம்ல தங்கியிரு.
உனக்கு செவ்வாயை குறைக்கணுமா கூட்டணுமா, குருவை குறைக்கணுமா கூட்டணுமா? அப்ப செவ்வாயை இவ்வளோ பர்சன்டேஜ் குறைச்சி குருவை இவ்வளோ பர்சன்டேஜ் கூட்டினா இது மாறுதா? அதாவது நார்மலாக உணவு பழக்க வழக்கத்திலையும் நம்ம நார்மலாக ஒரு ஒருத்தல் இருந்தாலுமே பல பிரச்சனைகள் தீந்துரும். அப்ப எதையாச்சும் ஒன்று நம்ம விடாம எதுவுமே புதுசாக வராது. நம்ம உடம்பு ஃபுல்லாவோ மனசு ஃபுல்லாவோ ஃபுல்லாக ஏதாச்சும் ஒன்று ஆக்குப்பை பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு கெட்ட விஷயத்தை ஏதாச்சும் ஒரு லக்கேஜை நீங்கள் கலட்டி விடாம புதுசாக ஒரு விஷயம் வந்து தங்க முடியாது. அப்போ எதை கலட்டி விடணும்? மனசையோ உடம்பையோ ஃப்ரீ பண்ணணும், கெட்ட பழக்கங்களை விடணும்னா இப்போ ராமேஸ்வரம் போகிறோம், காசிக்கு போகிறோம்னா ஏதாச்சும் ஒரு பழக்கத்தை விட்டுட்டு வான்னு சொல்கிறாங்கல்ல. என்னன்னா ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த இடம் ஒரு ஃப்ரீ இருக்கும், அந்த ஃப்ரீல ஒரு நல்ல பழக்கம் வந்து உட்காரும். ஸோ அப்போ கெட்ட பழக்கங்களாக ஒன்று ஒன்றா விட்டுட்டு நல்ல பழக்கங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே எல்லா பிரச்சனைகளும் தீரும். எண்ட் ஆஃப் the டே மனசும் உடம்பும் அமைதியாக இருக்கணும். நோய் எதிரி கடன் இல்லாமல் இருந்தால் மனுஷ வாழ்க்கை நிம்மதி. அப்போ இந்த 6ஆம் இடமும் 8ஆம் இடத்தையும் சரி பண்ணிக்கிட்டாலே எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அப்போ குறிப்பாக 6ஆம் இடம் தான் டே டு டே ப்ராப்ளம். 8ஆம் இடம்ன்றது ரொம்ப முத்துன பிரச்சனைகள். அப்போ இந்த டே டு டே பிரச்சனையை 6ஆம் இடத்தை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு பாருங்க. அதற்கான எதை நம்ம லாஸ் பண்ணணும், எதை விட்டு கொடுக்கணும், அந்த எதை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கு அதை விட்டுட்டு எதை புதுசாக சேர்த்துக்கணும், அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு பண்ணலாம். ஸோ இந்த Guru Bakkiyanathan astrology research foundation வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து உயர்நிலை ஜோதிட ஆராய்ச்சி செய்வதற்கும் பல ஆயிரக்கணக்கான ஜோதிடர்களை தன்னார்வலராக சேர்த்து எல்லோருடைய ஒருமைப்பாட்டையும் ஒன்றா எடுத்து ஒரு ரிசர்ச் டேட்டா சென்டராகவும் ஒரு பூங்காவாகவும் ஜோதிட பூங்காவாகவும் இது மாறுவதற்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற ஜோதிடர்களை ஒருங்கிணைத்து ஒரு ஜோதிடர்களின் நெட்வொர்க்கை உருவாக்கி ஜோதிடர்களுக்கு ரெகுலரான பயிற்சி பட்டறைகள், நாலேஜ் அப்டேட்டு அதெல்லாம் கொடுக்குற மாதிரி நம்ம இதை கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சிகளை ஏற்படுத்துகிறோம். அப்போ இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பிப்பதற்கான நோக்கங்கள், அதை முன்மொழிகின்ற அந்த விஷயங்களை வந்து நம்ம கதிரவன் சார் இப்போ சொல்லுவார். Sir please come. So ஃபார்மலாக வந்து அவர் அந்த நோக்கங்களை நமக்கு சொல்லி இதை முன்மொழிந்து மேடையில் இருக்கின்ற பெருமக்களும் நீங்களும் இதை வழிமொழிந்தால் இதற்கான வேலைகளை நான் துவங்குவேன். குருமகா சன்னிதானத்தின் ஆசைகளோடு, உங்களுடைய ஆசைகளோடு என்னுடைய வாழ்க்கையின் அடுத்த 12 வருடங்களை கட்டமைக்க விரும்புகிறேன். With all your grace. Thank you.
நன்றி. Guru Bakkiyanathan astrology research foundation ஜோதிடம் மற்றும் ஜோதிடர்கள் மற்றும் மானுடம் போற்றும் தொண்டு நிறுவனம் துவக்கப்படுகின்றது. இதை துவக்கி வைக்க உயர் திரு கதிரவன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். விழா குழுவின் சார்பாக எங்களது மாலை மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு உயர் திரு குரு பாக்கியநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி.
இங்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புமிக்க ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் அல்ல, ஆனால் ஜோதிட ஆர்வலன். கடந்த ஒரு வருடங்களாக ஜோதிடம் பற்றிய விஷயங்களெல்லாம் தொடர்ந்து நான் யூடியூப் வழியாகவும் ஜோதிடர்களை சந்தித்தும் நான் கேட்டும் தெரிந்தும் கொண்டு வந்தபோது திரு bakiyanathan அவர்கள் சொன்னதைப் போலவே சில லேக்குனை, சில இடங்கள் ஃப்ளா இருப்பதை கண்டேன். ஒரே விஷயத்தை வெவ்வேறு ஜோதிடர்கள் வெவ்வேறு மாதிரியான சொல்கிறார்கள், வெவ்வேறு பலன்கள் வேறுபடுகின்றன.